Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு january மாசம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தை மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். டெய்லியும் அந்தந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல நாம பாத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பரிகாரங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொல்லி ஒரு சிலர் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிருக்கீங்க. உங்க கமெண்ட்ஸ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்தடுத்து இதே மாதிரியான வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாவும் இருக்கு. எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணிருக்கக்கூடிய உங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை ஷேர் பண்றதுக்கும் ஒரு பெரிய மனசு வேணும். சரி, இன்னைக்கு பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடிய எளிமையான பொருளை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இந்த பொடிய உங்க வீட்ல பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க ஊதி விட்டாலே போதும். இந்த பொடி பணத்தை காந்தம் மாதிரி உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். பணவரவுல நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அதாவது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட தேடி வரும். அப்படி இல்லைன்னா பார்ட் டைமா ஏதாவது ஒரு ஜாப் பாக்குற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு கஸ்டமர்ஸ் அதிகரிக்க ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாம அன்றாட செலவுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை தயவு செஞ்சு இன்னைக்கு செஞ்சு பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே எனக்கு சொல்லுவீங்க. பணம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் அந்த பிரச்சனை உடனடியா சரியாகிறதுக்கு இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க செய்யலாம். இன்னைக்கு நமக்கு தை மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமை, உத்தராயண காலத்துல வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீர்றதுக்கும் நாம நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறதுக்கும் இன்னைக்கு ஏத்தி வைக்க வேண்டிய பரிகார தீபங்கள், அதாவது 2 பரிகார தீபங்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு பீரோல எழுதி வைக்க வேண்டிய ஒரு பரிகார முறையை பத்தியும் இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் மேல ஐகார்ட்ல நான் உங்களுக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. உங்க எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். சரி, இப்ப நாம இந்த பதிவை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் இப்படி யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம்.
இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடியே நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா சாயங்கால நேரத்துல ஒரு தடவை தலைக்கு குளிச்சுட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அப்படி இல்லைன்னா தலையில 3 முறை தண்ணிய தெளிச்சுட்டு உடம்புக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க அசைவம் சாப்பிடலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆனா இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடியது தை மாசத்தோட வெள்ளிக்கிழமை, அதுவும் முதல் வெள்ளிக்கிழமை, ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க எத்தனை மணிக்கு செய்யணும்னு பாத்தீங்கன்னா சுக்கிரஹோரை நேரத்துல செய்யறது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். சுக்கிரஹோரை நேரம் மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் இருக்கு. நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கு. இந்த 2 நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த 2 நேரத்தையும் பயன்படுத்த முடியலன்னா வேற எப்பெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. முதல்ல உங்க பூஜை அறைய எப்பயும் போல ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்களால சாமி படங்களுக்கு அலங்காரம் பண்ணிட்டு நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரே ஒரு விளக்கு நெய் விளக்கா ஏத்தி வைங்க. இந்த நெய்ல பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. நெய் விளக்கை ஏத்தி வைக்கும் போது மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். இப்படி விளக்கை ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்ல போற பொடிய ஒரு சிட்டிகை அளவுக்கு உங்க இடது கையில நீங்க எடுத்துக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட்ல எடுத்துக்கோங்க. அந்த பொடி என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லயும் எளிமையா இருக்கக்கூடிய மஞ்சள் தூள் தான் அந்த பொடி. இந்த மஞ்சளுக்கு சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துலயும் முதலிடம் உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த மஞ்சள் இருக்கக்கூடிய இடம் மங்களகரமா இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை இந்த மஞ்சள் நமக்கு நீக்கி கொடுக்கும். அந்த வகையில பணம் நமக்கு வர்றதுக்கும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கும் இருக்கக்கூடிய தடைகளை இந்த மஞ்சள் தூள் நமக்கு நீக்கி கொடுக்கும். அதனாலதான் இந்த பரிகாரத்துக்கு நம்ம மஞ்சள் தூளை பயன்படுத்துறோம். இப்போ ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு, அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்க மஞ்சள் தூளை எடுத்து உங்க இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கோங்க.
ஒரு சிட்டிகைக்கு மேல நீங்க எடுக்க வேணாம். உங்க ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வச்சு மஞ்சளை நீங்க எடுக்கும் போது எவ்வளவு மஞ்சள் வருதோ அந்த மஞ்சள் பொடி நமக்கு போதும். உங்க வீட்டுல இப்ப நீங்க சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மஞ்சள் பொடியையே நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். புதுசா வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்ப இந்த மஞ்சள் பொடிய உங்க இடது கையில வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தைய இந்த மஞ்சள் பொடியில நீங்க எழுதுங்க. அதாவது இடது கையில மஞ்சள் பொடிய வச்சுக்கோங்க. வலது கை மோதிர விரலால அந்த மஞ்சள் பொடிக்கு மேல ஸ்ரீம்ங்கிற வார்த்தைய நீங்க எழுதுங்க. மஞ்சள் பொடி நாம கம்மியான அளவு தான் எடுத்திருக்கோங்கிறனால அந்த ஸ்ரீம்ங்கிற வார்த்தைய முழுசா நம்மளால எழுத முடியாது. இது பரவாயில்ல. அந்த மஞ்சள் தூளுக்கு மேல வலது கை மோதிர விரலை வச்சு நீங்க காத்துல கூட ஸ்ரீங்கிற வார்த்தைய நீங்க எழுதுங்க. இப்படி எழுதும் போதும் ஸ்ரீங்கிற வார்த்தைய உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லிக்கிட்டே எழுதுங்க. எழுதுனதுக்கு அப்புறமா மகாலட்சுமி தாயார்கிட்ட திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த மஞ்சள் பொடியை எடுத்துட்டு போயிட்டு பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க ஊதி விட்டுருங்க. இந்த மஞ்சள் பொடிய வேற எங்கெல்லாம் ஊதி விடலாம்னு பாத்தீங்கன்னா நிலைவாசலுக்கு உள் பக்கத்துல கூட நீங்க ஊதி விடலாம். ஆனா நிலைவாசல்ல நீங்க ஊதி விடும்போது கால்படாத ஓரமா இருக்கக்கூடிய இடத்துல ஊதி விடுங்க. ஏன்னா மஞ்சள் தூள் மங்களகரமானது. இந்த மஞ்சள் தூள் நம்ம கால்ல மிதிப்படக்கூடாது. அதனால நிலைவாசலுக்கு உள் பக்கத்துல நீங்க ஊதி விடுறீங்கன்னா ஓரமா யார் காலும் படாத இடத்துல நீங்க ஊதி விடுங்க. நிலைவாசலுக்கு உள் பக்கத்துல ஊதி விடுறது உங்க விருப்பம்தான். மத்தபடி மறக்காம பீரோல ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை இப்ப நான் சொன்ன முறைப்படி ஊதி விடுங்க. நிச்சயமா பண வரவுல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணர்வீங்க. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.